தொடர் கனமழை காரணமாக சென்னை Vyasarpadi பகுதி முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், எப்பொழுதுமே மழை அதிகமாக பொழியும் பொழுது Vyasarpadi பகுதியில் தண்ணீர் தேங்குவது வழக்கம். இப்போதும் அங்கு தண்ணீர் தேங்கி நிற்பதை பார்க்க முடிகிறது. மக்கள் படும் அவதி குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பல்வேறு இடங்களில் எங்கெல்லாம் தண்ணீர் தேங்குகிறதோ அங்கெல்லாம் அந்த தண்ணீர் தேங்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதற்காக நிதி கூட ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் பொதுமக்களுடைய கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், கடந்த 4 வருடங்கள் ஆகிறது திமுக ஆட்சிக்கு வந்து, ஆனால் தற்போது வரை அந்த தண்ணீர் தேங்குவது என்பது நின்ற பாடில்லை என்று வேதனை தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில் நேற்று முன்தினம் இருந்தே இந்த டிக்வா புயல் காரணமாக அந்த மழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில், சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட Vyasarpadi முல்லை நகர் பகுதி, கோல்டன் காம்ப்ளெக்ஸ், MKB நகர், அதே போல நார்த் அவென்யூ சாலை, முல்லை நகர், சுடுகாடு பகுதி, சத்தியமூர்த்தி நகர் உள்ளிட்ட பல இடங்களில் 4 அடிக்கு மேலாக தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. இதனால் அந்த பகுதி வழியாக இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளில் தண்ணீர் உட்புகுந்து தொடர்ந்து பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். அங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கட்டில்களை மேலும் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதே போல இரவு முழுவதுமே தூங்க முடியாத ஒரு சூழல் என்பது இருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் தண்ணீர் எப்பொழுது வரும், எப்பொழுது வடியும் என்பது அவர்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் அதிக அளவு தண்ணீர் வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற அந்த கவலையோடு அவர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் இருந்ததாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு சிலர் தங்களுடைய இல்லங்களுக்கு தண்ணீர் வந்த நிலையில் அதை மின் மோட்டார் பொருத்தி அதை வெளியேற்றியும் வருகின்றனர். இப்படியாக தொடர்ச்சியாக Vyasarpadi பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் மிகுந்த கடுமையான அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.